வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் முருங்கைக்காயை வச்சு, இது வந்து ரெண்டு முருங்கைக்காய் நல்ல நீளமாக உள்ளது. நான் வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதையே வந்து இன்னும் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி ஆகணும். இந்த முருங்கைக்காயை வச்சு நம்ம புது விதமாக நல்ல டேஸ்டியாக வாசமாக சூப்பராக ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பிடி அளவு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, அதெல்லாம் வறுத்து தோலை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நாம் இந்த வேர்க்கடலையை அம்மியில் வச்சு அரைக்கலாம். இது கூட அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு தோலை உரித்து எடுத்திருக்கேன், அரை மூடி தேங்காய் துருவல். அரை மூடினா ஒரு மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி, ஒரு டீஸ்பூன் கசகசா, எண்ணி பத்து மிளகு. ஓகே, நல்லா அரைச்சாச்சு. இனிமேல் இது எல்லாத்தையும் நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் காஞ்ச பிறகு, சாரி ச பாத்திரம் காஞ்ச பிறகு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, நைஸாக கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயை இதில் போட்டுடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். அடுத்ததாக நாம் அரைச்சி எடுத்தோம் பார்த்தீங்களா, வேர்க்கடலை, தேங்காய், இது எல்லாத்தையும் முந்நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுட்டு அதை இந்த முருங்கைக்காயோட ஊற்றிக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன். இப்போ இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதால அடி பிடிச்சி போயிடும். அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூடியை திறந்து திறந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா கிரேவி பதத்துக்கு வந்த பிறகு தான் இதை வந்து நம்ம இறக்கலாம். திக்காக வரப்போகிற இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே வேக வைக்கலாம். கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான முருங்கைக்காய் கூட்டு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.